ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நிறைய பெரும்பாலான மக்களோட பொழுதுபோக்காக நாடகங்கள், அதாவது சீரியல்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அதுலேயும் ஒரு சில சீரியல்கள் நம் வாழ்க்கையோட ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த சீரியலை அன்னைக்கு பார்க்கலன்னா தூக்கமே வராது. இன்னும் சில சீரியல்களோட கதைக்களம் ரொம்பவே சுவாரஸ்யமாக போகும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒருங்கே கொண்ட சீரியல்கள் தான் பெஸ்ட்டு சீரியலாக இருக்குது. ஸோ நம்ம விஜய் டிவி சீரியல்களில் எந்த சீரியல்கள் வந்து பெஸ்ட்டு சீரியலாக இருக்குது, 2025ஓட சிறந்த serial best serial of 2025 என்ற விருதை வெல்ல போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த கேட்டகரிக்கு மொத்தம் 4 சீரியல்கள் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நாமினேஷனில் இருக்கிற serial Pandian store season 2. Season 1 விடவே சீசன் 2 வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சுவாரஸ்யமான கதைக்களம், அன்பு, பாசம், காதல், மோதல்னு அத்தனையுமே நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் இருக்குது. இந்த கேட்டகரிக்கு செகண்ட் நாமினேஷனில் இருக்கிற சீரியல் சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை. ஆரம்பத்திலிருந்தே நம்ம சிறகடிக்க சீரியல் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டிஆர்பி ரேட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 பிளேஸ்லேயே வந்து சிறகடிக்க ஆசை வந்து எப்பயுமே இருக்குது. ஸோ டிஆர்பி ரேட்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். ஸோ இதுக்கு ரசிகர் பட்டாளமும் அதிகம். ஸோ இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினேஷனில் இருக்கிற சீரியல் பாக்கியலட்சுமி. என்னதான் ஒரு சில மக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி கழுவி ஊற்றினாலுமே நம்ம பாக்கியலட்சுமி சீரியலுக்கு ஹேட்டர்ஸை விட அடிக்டர்ஸ் தாங்க அதிகம். இதுதான் உண்மைங்க. அதே மாதிரி டிஆர்பி ரேட்டிங்லேயும் தொடர்ந்து மூன்று முதல் இடங்கள்லேயே வந்து பாக்கியலட்சுமி வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது பாக்கியலட்சுமியுமே ஒரு பெஸ்ட்டு சீரியலுக்கு தகுதி வாய்ந்த சீரியல் தான். அண்ட் இந்த கேட்டகரிக்கு ஃபோர்த்து நாமினேஷனில் இருக்கிற சீரியல் மகாநதி. கரை சேருமா இந்த நதி? மகாநதி சீரியலுக்கு ஃபேன்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்கச்சக்க பேர் இருக்காங்க. பட் டிஆர்பின்னு பார்க்கும்போது எப்போவுமே கம்மியாக தாங்க இருக்குது. எது எப்படியோ சீரியல் நல்லா இருக்குது, ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க. ஸோ இதுவும் பெஸ்ட்டு சீரியலுக்கு திறமை வாய்ந்த ஒரு தகுதி வாய்ந்த சீரியல் தான். ஸோ இந்த 4 சீரியல்கள் தாங்க விஜய் டிவியோட பெஸ்ட்டு சீரியலுக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த 4 சீரியலில் எந்த சீரியலுக்கு சிறந்த சீரியல் 2025, அதாவது Best Serial of 2025 அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக உங்களோட வாக்குகளை கமெண்ட் பண்ணுங்கள்.